Hotel Minar.
இங்கே வந்து மீன் இருக்கும், கௌதாரி, முயல், வான்கோழி, வாத்து.
ம் ஓகே. ஆ இல்லை, ஒரு க்ரௌடாக இருக்குது. என்ன ரீசனாக இருக்கும் மேபி?
இதெல்லாம் தொண்டி ஸ்டைல்.
வந்து என்ன காரணம்னு கேட்டால் எங்கள் ஊருடைய அதே டேஸ்ட்டை இங்கே கொடுத்துட்டாங்க.
ஓகே,
அப்போ அவங்க சாப்பிட்டீங்கன்னா தொண்டியில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
சண்டே ஒன் ஸ்பெஷல் வந்து வான்கோழி வாத்து முயல் இருக்கு.
பாறை மீன்னா சாதா பாறை இல்லை, சரியா சைஸான பாறை.
முன்னாடி
தொண்டி ஸ்பெஷல் மட்டன்.
பார்க்க சூப்பராக இருக்குங்க. மஸ்ட் ட்ரை. மீன் குழம்பு வாங்கியே நீங்கள் அதை சாப்பாடை முடிச்சிடலாம்.
idea mani, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டிலும் தமிழும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஆமாங்க, பார்த்தாச்சா? ஆமாங்க, mannady வந்திருக்கேன். மண்ணடியில் ஒரு மாசான அசைவ உணவகத்தை சாப்பிட்லான்ட்டு மண்ணடியில் மினார் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஸோ அப்படியே ஹோட்டலுக்கு வரும்போது நம்ம ஃப்ரெண்டு பக்கோடா பாய்ஸு அவர் ப்ரோ
ஆமா,
tamil safari
tamil safari அவர்லாம் இருக்காரு. அப்புறமேட்டு ப்ரோ இருக்காரு.
எல்லாரையும் கேபுக்கு காசு கொடுத்து புக் பண்ணி கூட்டு வந்திருக்காரு.
அப்படிலாம் இல்லை, எல்லாம் இங்கே வந்து பார்த்தோம் எதர்ச்சியான்ற மாதிரி ஆல்ரெடி சொன்ன இந்த மாதிரி கடையில் இருக்கணும்ன்ட்டு. ஸோ ப்ரோ தான் ஹெல்ப் பண்ணாரு இந்த கடையில் இது பண்ணிட்டு.
உண்மையிலேயே idea mani வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம். ரொம்ப சூப்பரான ஒரு பர்சனாக இருக்கார்.
ஆமாம். ம்
அவங்க சேனல் நிறைய ஃபாலோ பண்ணுவீங்க. அதே மாதிரி நம்முடைய சேனல் tamil safari நிறைய ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தமாக
tamil safari பூ போட்ட சட்டைலாம் இப்போ இதில் மட்டும் போட்டு வர்றாரு. அவர் அவர் வீடியோல போட்டு வர மாட்டாரு.
எங்களுடைய வந்து ரொம்ப ஃபேமஸுங்க மண்ணடியை பொறுத்த வரைக்கும்.
ம்
நான்வெஜ்ஜில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே
அதனால் இன்றைக்கி idea mani சகோதரை கூப்பிட்டு வந்து பயங்கரமாக அவரை சாப்பிட வச்சு அவர் சாப்பிட வச்சு சாகடிக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாச்சு.
ப்ரோ, அதே மாதிரி உள்ள பெரிய பெரிய மீன்லாம் பார்த்தேன். இங்க ஸ்பெஷலா பெரிய மீன்?
ஆமாம், இவங்க ஸ்பெஷல். இங்கே வந்து மீன் இருக்கும், கௌதாரி, முயல், வான்கோழி, வாத்து எல்லாமே கிடைக்கும்.
ம் ஓகே. ஆ
மீனில் ஏகப்பட்ட வெரைட்டி, மட்டனில் ஏகப்பட்ட வெரைட்டி.
மண்ணடின்னும் போது அந்த இஃப்தார் டைம் தான் கொஞ்சம் ஜே ஜே ஜேன்னு இருக்கும்னு பார்த்தேன்.
ஆமாம்,
ஆனால் இப்பயே வந்து இவங்க கடையில் ஒரு க்ரௌடாக இருக்குது. என்ன ரீசனாக இருக்கும் மேபி?
டேஸ்ட்டு தான் ஜி.
ஆமாம், சாப்பிட்ருக்கீங்களா இங்கே முன்னாடியே?
நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். நம்ம சேனல்லே நிறையா போட்டிருக்கேன்.
அவங்க ஊருக்காரங்க கடை தான்.
எங்கள் ஊருக்காரங்க தான்.
அப்படியா? ஓகே
இங்கே வந்து என்ன காரணம்னு கேட்டால் எங்கள் ஊருடைய அதே டேஸ்ட்டை இங்கே கொடுத்துட்டாங்க.
ஓகே.
அப்போ அவங்க சாப்பிட்டீங்கன்னா தொண்டியில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆ, தொண்டையில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
தொண்டையில் டேஸ்ட்டாக இருக்குமா?
நீங்க கிண்டிலேருந்து வந்தாலும் தொண்டியில சாப்பிட்ற மாதிரி தான் இங்கே இருக்கும். வந்து ட்ரை பண்ணுங்க.
அப்படிதான் இருக்குமா? ஸோ வாங்க அப்படியே உள்ளே போய் சாப்பாடுலாம் என்னென்ன இருக்குன்ட்டு நாக் அவுட் பண்ணலாம்.
ஹோட்டல் மினார்
இப்போ கடையில் என்னென்ன சைடிஷ் இல்லாமண்ணா இருக்கு?
kadai chicken, chicken pepper chicken, tikka chicken, அப்புறம் வான்கோழி, காடைக்கோழி இருக்குது, வாத்து ஸ்பெஷலு, மீன் தலை இருக்குது, பாறை மீன் குழம்பு இருக்குது. மட்டனில் வந்து மட்டன் லிவரு, மட்டன் போட்டி, தலைக்கறி, மூளை இருக்குது, மட்டன் மசாலா இருக்குது. பீஃபில் பார்த்தீங்கன்னா பீஃப் மசாலா இருக்குது, பீஃப் சாப்ஸ் இருக்குது, பீஃப் சுக்கா இருக்குது. அதோட கூட ஃப்ரைடேவும் சண்டேவும் ஸ்பெஷல் வந்து வான்கோழி வாத்து முயல் இருக்குது. கேட்டே வருவாங்க, இது இருக்கா அது இருக்கான்னு கேட்டு வருவாங்க. அப்புறம் எஸ்பெஷலி வெளியே ஃப்ரைடே ஆனாக்கா நெய் சோறு கேட்டு வருவாங்க, சண்டே ஆனால் நெய் சோறு கேட்டு வருவாங்க.
என்ன ஒரு ஸ்டைல்?
இதெல்லாம் தொண்டி ஸ்டைல். லொக்கேஷன் வந்து தமிழ் தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில் நியர் வந்து பீச் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட் ரோட்டில் வந்தீங்கன்னாக்கா தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில் வரும்.
ஃபைனலாக வந்து சாப்பாட்டுக்கு சிட் அவுட் போட்டு அழகாக உட்காந்தாச்சு. எங்க முன்னாடி நிறைய சைட் டிஷ் இருக்கு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த மட்டும் தான் இங்கே ஃபில்லாக இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு சிக்கா எல்லாம் இவருக்கே வைக்கிற மாதிரி இருக்கு.
ஆஹா, கேரளா இதோ இருக்கே, இலை இருக்கு, சோறு இருக்கு.
எனக்கு என்ன ஒன்றுமே இல்லையே.
மக்களே, சைடிஷ்லேருந்து எல்லாமே பக்காவாக செட் பண்ணி வாங்கியாச்சு. ப்ரோ என்னென்ன வாங்கியிருக்கோன்னு ஒரு இது சொல்லிடுங்க அப்படியே.
காடை, நாட்டுக்கோழி, அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ், எறா தொக்கு, கனவா தொக்கு, அப்புறம் வந்து மூளையிலையும் ஒரு தொக்கு, சிக்கன் டிக்கா, பாறை மீன் குழம்பு.
ஆ ஆ
பாறை மீன்னா சாதா பாறை இல்லை, சரியா சைஸான பாறை.
கண்ணாடி பாறை,
போட்டி, என்ன பாறை போட்டி, குடல்.
இருக்கு. ஆ
இது சாப்பிட்டு ரொம்ப உடலுக்கு நல்லது தான். ஆ தொண்டி ஸ்பெஷல் மட்டனுங்க, தொண்டி ஸ்பெஷல் மட்டன்.
பா
அப்புறம் தொடக்கறி இதை என் பிளேட்டில் இருக்குது பார்த்துக்குங்க.
எல்லாமே சூப்பர்.
முயல், வாங்கோலி, புறா எல்லாமே கிடைக்கும். அது வந்து சண்டே மட்டும் கிடைக்கும்.
சண்டே
சண்டே இப்போ ஃபுல்லாக சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு.
சாப்பிட்டு
மீன் குழம்பு நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி டேஸ்ட் நான் சாப்பிட்டதில்ல ரீசெண்ட் டைம்ஸில். இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய், ஸோ அந்த ஃப்ளேவர் போட்டு பண்ணுறதுனால அந்த முருங்காவும் சரி கத்திரிக்காயும் சரி நல்லா ஃப்ளேவர் எடுத்து கொடுக்குது. ஈவன் அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றின அந்த இது சூப்பராக தெரியுது. டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குங்க. அதுவும் உங்கள் பாறை மீன் போட்டு பாறை மீன் குழம்பு தானே இது.
இதான் ப்ரோ அந்த பாறை.
பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பா பாறை
கண்ணாடி பாறை
கண்ணாடி,
கண்ணாடி பாறை. ஸோ ஃப்ரெஷ்னஸை பாருங்க.
கண்ணாடி பாறை, கண்ணாடி போட்டிருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. என்னாச்சு?
கறி கறியெல்லாம் கறியெல்லாம் சாப்பிட்றதோட இந்த மாதிரி மீன் வந்து புரத சத்து அதிகமாக எடுக்க பார்த்தீங்களா? இந்த மீன் அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட் வைஸ் நல்லா சூப்பராக அந்த எசன்ஸ்லாம் இறங்கி இருக்குது மீன் குழம்புல. சாப்பிட்ட சூப்பராக இருக்குங்க. Must try. மீன் குழம்பு வாங்கியே நீங்கள் சாப்பாடை முடிச்சிடலாம்.
செம்மையா இருக்கும், ட்ரை பண்ணுங்க. இந்த பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு பிள்ளைக்கு பூஸ்ட். அம்மாடி மூளை
மூளை வந்து அந்த எப்படின்னா மூளை ஃப்ரை சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி மூளை கிரேவி தொக்கோட சாப்பிட்டது வந்து இங்கே தான் சாப்பிட்ருக்கேன். நல்லா மூளையில் எசன்ஸாக இறங்கியிருக்கு. இது கூட வந்து பரோட்டாலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு மூளை. ட்ரை பண்ணி பாருங்க, அப்படியே வலிக்கிட்டு போகிறான் உள்ள. சூப்பர்.
நம்ம மணிகண்டனுக்கு
என்னது கிட்னி? பேசாம நீங்க தானம் பண்ணுங்களேன், இதய தானம், மூளை தானம்.
இல்லை, அது நம்ம ரத்த தானம் மட்டும் பண்ணிக்கிறோம்.
ரத்த தானம், ரத்த பொரியல் இருந்தால் அதையும் தானம் பண்ணிருக்கலாம். என்ன ப்ரோ இப்படியே சாப்பிட்ருவா?
அப்படியே சாப்பிடுங்க. ஈரல்
நல்லா
சாப்பிடுங்க ப்ரோ. உங்களை வந்து குழந்தையா நினைச்சு ஊட்டுறாரு அவர். அவர் அவர் பெரிய ஆள் வயசுல, அவர் வயசுல பெரிய ஆள்.
லெஃப்டில் கொடுக்கக்கூடாது, அதான் ரைட்டில் கொடுக்கணும்.
தமிழ் சபாரி, தமிழ்
ம்
தமிழ் சாப்பாடு
சபாரி, தமிழ் சபாரி, நல்லா பேர் வைக்கிற மாதிரி சொல்லியாச்சு, போட்டுக்கோங்க.
ஆமாம். கனவா ப்ரோ?
ஆமாம்மா, கனவு தான் ப்ரோ, கனவு தான். வாய் தரேன். கனவுல கனவுல எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? கனவா என்பது தமிழ் சென்னையில் கடம்பா என்று கூறப்படுவது.
ம்
அதுதான் நீங்க
கனவா இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா. அந்த லப்பர் மாதிரி இல்லாமல் இது நல்லா வெந்திருக்கு, சாப்பிட்ட சூப்பராக இருக்குது. மாவு மாதிரி இருக்குது, நல்லா இறங்கியிருக்கு. இந்த போட்டிருக்க மசாலாவும் சரி, அந்த ஃப்ளேவர் வைஸ் நல்லா இருக்குது. இதே சாப்பாடு போட்டே பரட்டி சாப்பிடலாம் போல, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது வந்து நம்ம இறால் சாப்பிடுவோமா?
இதான் சாப்பிட்ருமா?
கடல் கடல் தான் ப்ரோ.
ஆமாம்.
நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. கறி சாப்பிடவும்.
பார்க்க ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கு. அவரை எறாவோட ஃப்ரெஷ்னஸ், அந்த மெரின் ஸ்மெல்லாம் எதுவுமே இல்லை.
சொல்லுங்க.
சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்க. எறா நல்லா ஊறி இருக்குது மசாலாவோட. இந்த எறாவில் வந்து அந்த இஞ்சி பூண்டு போட்டு அந்த வெறும் தக்காளி ஏற்றி பண்ணியிருக்கனால சூப்பராக டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. அந்த கிரேவி, அது பச்சை மிளகா,
நாங்கள் எறா சாப்பிடுங்க. எறா ப்ரோ, இது இது வந்து பச்சை இறால்னு வாங்க.
பச்சை இறால இந்த மாதிரி பச்சையாக போய் சொல்லலாம், அவ்வளோதான்.
அதை பச்சை பச்சையாக கூட நீ பேசுவ.
ஆமாம், எறா நல்லா இருக்குங்க உண்மையாகவே சூப்பராக இருக்குது.
ப்ரோக்கு கூப்பிட்டு போகிறோம்.
தேங்காய் சோறு மட்டனுக்கு போடுற மட்டன்னா
இது தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா இது பண்ணி வாட்டி பண்ணுவான். சரியான டேஸ்டாக இருக்கு
ஸோ மட்டனை வந்து தால்ச்சா சொல்கிற மாதிரியே தான் மட்டன் கிரேவி வச்சும் சாப்பிட்லாம். தேங்காய் அரைச்சி போட்டிருக்கனால அந்த ஃப்ளேவர் வைஸ் நல்லா சூப்பராக இருக்குது. சா தொண்டி ஸ்டைலில் செஞ்சுருக்க மட்டனு. ஸோ வந்தீங்கன்னா மட்டனை மஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன போகலாம்?
ப்ரோ. குடல் இருக்குது அது.
குழம்பா? குடல் இருந்துச்சு. குடல் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் கறி குழம்பு மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம நார்மலாக சாப்பிட்ற குடல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதில் குடல்லையும் தேங்காய் அரைச்சி போடுறாங்க. மேபி நம்ம அப்படி சாப்பிட்ருக்க மாட்டோம், வெங்காய தக்காளி மட்டும் போட்டு கடலை பருப்புலாம் போட்டு செய்வோம் பார்த்தீங்களா? அப்படி இல்லாமல் சூப்பராக தேங்காய் அரைச்சி இதை மட்டுமே வாங்கி சாப்பிட்லாம். ஒரு ஆட்டுக்கறியோட ஃப்ளேவர் வந்து இந்த குடலில் தெரியுது.
ஆமாம்,
சூப்பராக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்க, அதுதான் மேட்ரு. நெக்ஸ்ட் என்ன ப்ரோ போயிடலாம்?
இது இது எதுவும் இருக்குது ப்ரோ.
Chicken cheese.
எப்படி இருக்கு?
அந்த சிக் சிக்கனில் மேலே தனியாவோட ஃப்ளேவர் வைஸ் நல்லா எடுத்து கொடுக்குது. கருவேப்பிலை மேலே போட்டது.
தனியா சீரகம் ரெண்டும் சேர்ந்து ப்ரோ.
ஆ ஆனால் எனக்கு தனியா சீரகம் சேர்ந்து அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, இது ஒரு பொடி மாதிரி இருக்குது, மேலே வைக்கிறாங்க.
பட்டியல பக்கத்தில் ஒரு பொடி போடுற மாதிரி இது தொண்டி பொடி.
அந்த மாதிரி இதை தொண்டி பொடி போடுறாங்க. அந்த தனியாவோட ஃப்ளேவர் வைஸ் கொஞ்சம் எடுத்து கொடுக்குது. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. சிக்கன் சாப்பிடவும் நல்லா எப்படின்னா ஃப்ரெஷ்னஸாகவும் அது எடுக்கவும் நல்லா ரொம்ப ஹார்டாலாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது. பொடியோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா வாழ்ந்து கட்டலாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
சாப்பிட்றது எடுத்துக்கலாம். ரெண்டு சாப்பிடுங்க.
வந்தீங்கன்னா சீஸ் சிக்கன் இருந்துச்சுன்னா மஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரியா இருக்கு. ட்ரை பண்ண மக்களே. ப்ரோ செம்மையா இருக்கு.
சுக்கா அந்த காஞ்ச மிளகாலாம் ஃப்ளேவர் நல்லா அரைச்சி போட்டிருக்க அந்த இது தெரியுது. ஒரு காஞ்சக்கறி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, நம்ம ஊரில் வந்து ரெடி பண்ணுவோம்ல அந்த உப்பு கண்டம், அதை சாப்பிட்ற ஃப்ளேவர் எனக்கு தெரியுது.
உப்பு கண்டம்
சூப்பராக இருக்குது. அது வந்து காரம் நல்லா இறங்கி இருக்குது எசன்ஸாக. சுக்கா ஒரு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லலாம். காஞ்சகறி உங்களுக்கு பிடிக்கும்னா பீஃப் சுக்கா சத்தியமாக உங்களுக்கு பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்க
சத்தியமா தலைவர் சத்தியெல்லாம் போறாரு, அதிகமாக சாப்பிட்டு பாருங்க. சக்கரை போட்டுக்குது.
இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி காஞ்ச மிளகா கேரளா ஸ்டைல் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டு செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட இருக்க என்ன ப்ரோ அது?
டிக்கா டிக்கானா திக்கா இருக்கு.
டிக்கா. டிக்கானுங்க திக்கா இருக்கு, காரம் காரம் திக்கா இருக்கும்.
காரம் திக்கா இருக்கும். வாயில வச்சீங்கன்னா சும்மா வச்சீங்கன்னா நடுவில் வச்சீங்கன்னா அப்படி நாக்கில் கற்பூரத்தை வச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
அப்படியே எடுங்க அவனை. டிக்கா டிக்கா வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். இவங்க வந்து மேலே மசாலா ஃபுல்லிங்காக போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு டேஸ்ட் வைஸ் பார்க்கலாம்.
ஆனால் பார்க்க வச்சே இந்த மனுஷன் சாப்பிட்றாரு.
ம் சிக்கன் டிக்கா நான் இங்கே முயல் சாப்பிட்ருக்கேன்.
நம்ம
முயலோட மசாலா வந்து சிமிலர் வந்து சாப்பிட அந்த தக்காளி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குது.
தானே
சிக்கன் சூப்பராக சாஃப்டாகவும் இறங்கியிருக்கு. சாப்பிட்ட வரைக்கும் எல்லா ஃபுட்டுமே சரி, அந்த அவங்க மசாலா வந்து யூனிக்காக அது எதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து தனியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
வீட்டு வாசல்லாம் உடச்சி மேலே
தவிர ஒரே மாதிரி சிமிலராக தெரியல. ஃபேமிலியாக சாப்பிடவும் உள்ள ஏசி ரெஸ்டாரண்ட்டு டைனிங் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் வெளியிலையும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு செப்பரேட்டாக டைனிங் வந்து சாப்பிட்ணும் விருப்பப்பட்டாலும் அந்த இடத்துல ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. கொஞ்சம் வந்தீங்கன்னா க்ரௌடாக இருக்கும். வெயிட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வேல்யூபுளாக இருக்கும் மணிக்கு. நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே சொல்லலாம். கடையோட லொக்கேஷன் எல்லாமே கீழே மேப் பண்ணிடுறேன், ப்ரோ எல்லாம் போட்டிருப்பாங்க. பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு வைஸ் எப்படி இருக்குன்னா வந்து சாப்பிட்றது வர்த்துனா மஸ்ட்டு வர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் இந்த மாதிரி சாப்பிட முடியலனா கூட வரும்போதெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஃபுட் வந்து ஒரே இடத்துல கிடைக்கிறது ரொம்ப ரேர்.
ஆ ரேரு.
ஒரே இடத்துல ஒவ்வொரு இதில் வந்து ஒரு ரெண்டு டிஷ் மூணு டிஷ் வேறு இடத்துல கிடைக்கும்.
ம் ம்
இந்த அவ்வளோ டிஷ்ஷுமே ஒரே இடத்துல கிடைக்கிறது வந்து இல்லைன்னு தான் சொல்லலாம்.
ம் ம் கிடைக்கலாம்.
சென்னையில் இங்கே மட்டும் தான் கிடைக்கும்னு நான் சொல்லுவேன்.
அது
வேறு எங்கே இருந்தாலும் மென்ஷன் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை
சொல்லுங்க, அங்கே போய் வீடியோ பண்ணுவோம்.
இல்லை, எல்லாமே தனித்தனி யூனிக் டேஸ்ட்டோட செய்கிறாங்களே, அதுக்கு இதுக்கு ஏற்ற வேணும் அது மாதிரி செஞ்சுருக்காங்க. டேஸ்ட் வைஸ் ஒரு பக்காவாக இருக்குது. வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாங்க. நான் உங்கள் idea mani.
நான் Niyas from Pakoda Boys.
இல்லை. Tamil safari Asfaq.
Tata, bye bye.
Tata bye.